Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதிக மசாலா பொடி ஒன்றும் சேர்க்காம சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனால் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது பிகினர்ஸ் கூட ஒரு டக்குன்னு ஒரு குழம்பு வைக்கணும், இதை ட்ரை பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். மனுஷன் டிப்ஸ் போட்டிருக்கேன், வீட்டு குறிப்பு போட்டிருக்கேன், சமையல் குறிப்பும் போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக்கு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் கத்திரிக்காய் நீளவாக்கில் வெட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய் வெட்டும்போது இந்த மாதிரி காம்போடு வெட்டி போடுங்க. அப்போ காம்பு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பிகினர்ஸ்க்கெல்லாம் இப்போ உள்ளவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாது. அதனால் இந்த டிப்ஸை நான் சொல்கிறேங்க. காம்போடு வெட்டி போடுங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாக இருந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெந்தயம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காயும் நான் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இப்போ கத்திரிக்காயை பாதி அளவுக்கு நல்லா நான் இப்போ வதக்கி எடுத்துருக்கேன் எண்ணெயிலேயும். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூன் அளவுக்கு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் காரத்துக்கு, மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் இந்த ஸ்பூன் அளவுக்கு. மசாலா எல்லாம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் புளித்தண்ணி நான் கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
குழம்பு நல்லா கொதிக்குது பார்த்திங்களா? எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு அருமையான கத்திரிக்காய் குழம்பு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதுக்கு நம்ம முட்டை இல்லைன்னா அப்பளம் எதுனாலும் நம்ம பொரித்து வச்சுக்கலாங்க. அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு. சிம்பிளான குழம்பு தான், ஆனால் டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாதுங்க. நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வச்சிங்களாக்கு நீங்கள் அடுத்தடுத்து இந்த குழம்ப ஈஸியாகவும் இருக்கும் வைக்கிறதுக்கு. டக்குன்னு வச்சிருவீங்க ஒரு சாதம் வடித்து. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோ நான் இந்த மாதிரி பிகினர்ஸுக்காக நிறையா நம்ம சேனலில் வீடியோ இருக்குங்க, பாருங்கள். இது மாதிரி பிகினர்ஸுக்கு நிறையா ரெசிபி போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.